Hi friends, welcome to Hello Mister YouTube channel. இன்றைக்கி கூட என்ன செஞ்சுருக்கோன்னா, நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சு கார் ஸ்டேரிங் மாதிரி கேம் விளாட தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கோம். இது ரொம்ப சூப்பராக இருக்காகுது. இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே ஸ்டேரிங் இப்படி திருப்பும் போது அப்படியே இங்கே ஃபோன் மூவ் ஆகும். சிம்பிள் கான்செப்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்காகுது. சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஜாலியாக விளையாடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்ய நம்மளுக்கு ஒரு இன்ச்சு கிளாம்ப் வந்து ஒரு மூணு தேவைப்படும். அப்புறம் ஒரு இன்ச்சு டீ வந்து ரெண்டு, அப்புறம் ஒரு இன்ச்சு பைப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் தேவைப்படும், எடுத்துக்கலாம். ஒயரிங் பைப் தான். அதுக்கப்புறம் கார்ட்போர்டு அட்டை வந்து ஒரு நாலு பீஸ் தேவைப்படும், பெருசு பெருசாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டில் வந்து ஒரு பீஸ் தேவைப்படும், மரக்கட்டை நல்லா இருக்கிறதா ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அட்டை, பெரிய அட்டை எடுத்து அதை நம்ம சர்க்கிள் ஷேப்புக்கு வரைஞ்சிக்கலாம். நீங்கள் காம்பஸ் வச்சு சர்க்கிள் ஷேப் வரைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்டு சின்னதாக ஒன்று வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், வரைஞ்சாச்சு. அப்புறம் சென்ட்ரு ஒன்று மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டேரிங் மாரி நம்மளே ஒரு டிசைன் வரைஞ்சிக்கலாம். நான் வரைகிற மாதிரியே வரைஞ்சிக்கங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுமாரி வரைஞ்சிட்டேன், பார்த்தா தெரியும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது மேலேயே கட் பண்ணுங்கள். இல்லைனா கட் பண்ணி முடிச்சதும் பார்த்து பொறுமையாக கட் பண்ணுங்கள். இந்த சென்ட்ரு இந்த ரெண்டு பீஸ் மட்டும் தான் கட் பண்ணணும், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடாதீங்க. பொறுமையாக கட் பண்ணுங்கள், சேஃப்டியாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது பாருங்கள், கட் பண்ணி இந்த ஒரு பீஸ் எடுத்துட்டோம். அதே மாதிரி ஆப்போசிட்டில் இன்னொரு பீஸ் எடுத்துடலாம். இது மட்டும் தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடாதீங்க. கரெக்டாக ஸ்டேரிங் மாதிரி இருக்குது, கொஞ்சம் அப்படியே நம்ம ஷேப் பண்ணிக்கலாம் அதே லைட்டாக. பாருங்கள், ஓரளவுக்கு ஸ்டேரிங் மாதிரி வந்துருச்சு, கரெக்டாக ஸ்டேரிங் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு இன்ச் பைப் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை விட சின்ன பைப் முக்கா பைப் ஒன்று எடுத்து இதில் சென்டராக வச்சு ஒட்டிக்குங்க. அது வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்காது, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் க்ளூ போட்டு நல்லா ஒட்டிக்கலாம். சைடில் அட்டெல்லாம் வச்சு நல்லா சப்போர்ட் போட்டு ஒட்டிக்கலாம் நல்லா. ஏன்னா ஃபெவிக்விக் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்காது, நம்ம க்ளூ போட்டு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கலாம். பாருங்கள், இது வந்து முக்கா பைப்பு. இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சு இருக்கும். எட்டு இன்ச்சில் லென்த்துக்கு எடுத்து ஒட்டியிருக்கும். இதுமாதிரி நீங்களும் ஒட்டிக்கங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒட்டி முடிச்சாச்சு, பார்த்தா தெரியும். இன்னமும் நம்ம ஃபெவிக்விக் போட்டு ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கலாம். நீங்கள் இதை மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கங்க, இதில் தான் ஃபுல் கண்ட்ரோல் இருக்குது. பாருங்கள், ஒட்டியாச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்த்தா தெரியும். இதை எடுத்து இப்போ ஓர வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம ஃபோன் வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் செய்யணும். இப்போ ஃபோன் வந்து செய்யறதுக்கு ஒரு அட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் வீட்டில் வேஸ்ட்டாக ஒரு பவுச் இருக்குது, பார்த்தா தெரியும். நீங்கள் கேம் விளையாட போகிற ஃபோனுடைய பவுச் இருந்தால், பைஸ் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக கிழிஞ்சிட்டு இருக்கு, நான் ஒட்டிக்கிறேன் ஃபெவிக்விக் போட்டு. நீங்களும் இதுமாரி பழைய பவுச்சை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், பவுச் பேக் சைடு திருப்பிட்டு க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன் அட்டையில். நீங்கள் இதுமாரி ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு அட்டை எடுத்துட்டு அதில் ஒட்டிங்க கரெக்டாக. அட்டையில் ஒட்டும் போது கொஞ்சம் நேராக ஒட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு விளையாடும் போது கரெக்டாக ஒர்க் ஆகும். பாருங்கள், நான் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிறேன்.
நீங்கள் கேம் விளையாட போகிறீங்களா, அந்த ஃபோனுடைய பவுச் ஒட்டுங்க கரெக்டாக, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பழைய பவுச் எதனா வீட்டில் இருக்கும், அதை வச்சு யூஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஸ்ட்ராங்காக ஒட்டியாச்சு. இப்போ அதுக்கு பின்னாடி கரெக்டாக சென்டரில் ஒரு பைப் நிற்க வைக்கணும். இதுவும் முக்கா பைப் தான். இந்த பைப்போடைய நீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சு தான் இருக்கும். இதுவும் எட்டு இன்ச்சுன்றது ஒரு பத்து இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். இதையும் சென்டரில் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டியாச்சு. இதுக்கும் சப்போர்ட்டுக்கு இன்னொரு அட்டை ஒட்டிக்கலாம். இன்னொரு அட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் ஹோல்ஸ் போட்டேன். ஹோல்ஸ் போட்டு அப்படியே பைப் வச்சு ஒட்டிக்கலாம் நம்ம க்ளூ போட்டு. நீங்கள் இது மாதிரி ரெண்டு அட்டை இல்லை மூணு அட்டை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு திருப்பும் போது கரெக்டாக ஒர்க் ஆகும். பாருங்கள், நல்லா எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்குன்னு பார்த்தா தெரியும். ஃபெவிக்விக்கில் கூட போட்டு ஒட்டியாச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பாருங்கள், ஸ்டேரிங் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெண்டு பைப்பு நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்து ரெண்டு டீ எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஒரு இன்ச்சு டீ எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பைப்பு வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சு லென்த் இருக்கும், ஒரு அடி இருக்கும் இந்த பைப்பு. இந்த பைப்பில் வந்து இந்த ரெண்டு டீயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுமாதிரி டீ உங்களுக்கு பைப்பில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடலாம். பைப் வந்து குறுக்க கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் சொருவினீங்கன்னா உள்ளே போயிடும். பாருங்கள், கரெக்டாக சொருவியாச்சு. இந்த ரெண்டு டீயும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். அடுத்து இன்னொரு ஒரு இன்ச்சு பைப் பீஸ் எடுத்துக்கலாம். இது வந்து நாலு இன்ச்சில் ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பைப்பு நாலு இன்ச்சு இருக்கும். இந்த நாலு இன்ச்சு எடுத்து இந்த நம்ம டீயில் சொருவிக்கலாம். இதில் தான் நம்ம வீலு அப்புறம் அந்த ஃபோன் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இது ரெண்டு வச்சுருக்கோம். இதுக்குள்ளே தான் அப்படியே முக்கா பைப் நம்ம வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக சுற்றும். அதுக்காக தான் இதை வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ முக்கா பைப் மேலே ஃபோன் எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக சுற்றுது ஃப்ரீயாக. பாருங்கள், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தா தெரியும். அடுத்து ஸ்டேரிங்கை நம்ம வச்சு பார்க்கலாம். ஸ்டேரிங்கை பாருங்கள், ஃப்ரீயாக சுற்றுது. மேலே மேலே வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு. நம்ம ஸ்டேரிங்கில் ஃபோனில் ஒட்டிக்கிறது ஒயரிங் முக்கா பைப்பு, ரெண்டுமே ஒயரிங் பைப் தான். இந்த ஃபோனுடைய பைப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரொம்ப நீட்டாக இருக்குது. அதனால் நம்ம அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கட் பண்ணியிருக்கேன் பார்த்தா தெரியும். ஒரு ரெண்டு இன்ச்சு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிட்டு இப்போ வைக்கிறேன், கரெக்டாக இருக்கும் ஓரளவுக்கு. பாருங்கள், ரெண்டும் அந்த கேப் இருக்கணும். கேப் இல்லாத பண்ணாதீங்க, கேப் இருக்கணும். நம்ம அங்கே தான் கனெக்ஷன் வந்து கயிறு கொடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ ரெண்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் நம்ம பேஸ் மாரி ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு தான் வந்து இந்த கட்டையில் பீஸ் எடுத்துருவோம், கட்டை பீஸு. இதுமாரி கட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் கீழே வச்சு விளாட்றதுக்கு. அதில் வந்து நம்ம முக்கா கிளாம்ப் ஒரு இன்ச்சு கிளாம்ப் வாங்கணும் பார்த்தீங்களா, அந்த கிளாம்ப் வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே வெறும் கிளாம்ப் போட்டு பைப் மேலே வைக்காதீங்க, பைப் லூஸாக இருக்கும். அதனால் மேலே ஒரு அட்டை பீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கிளாம்ப் போட்டு டைட் பண்ணிக்கலாம். நான் ஸ்க்ரூ போட்டால் டைட் பண்ண போகிறேன். நீங்கள் ஸ்க்ரூவே போடுங்க, அப்போ தான் ஸ்க்ரூ ரொம்ப க்ரிப்பாக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நீங்கள் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஸ்க்ரூ சின்னதாக இருக்குது, அதனால் நான் பெரிய ஸ்க்ரூ எடுத்துக்கிட்டேன். பெரிய ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவரில் டைட் பண்ணுங்கள், கட்டையில் ஈஸியாக இறங்கிடும். இந்தமாதிரி ஸ்டார் ஸ்க்ரூ வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். இதுமாதிரி ஸ்க்ரூ வாங்கி இதெல்லாம் ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. இதில் தான் நம்ம வந்து ஃபோனு அப்புறம் அந்த ஸ்டேரிங் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் இது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு மூணு கிளாம்ப் போட்டு நல்லா டைட் வச்சுக்கிங்க, பார்த்தா தெரியும். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். கட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தா தெரியும், நல்லா இருக்குது க்ரிப்பாக. இது மாதிரி ரெடி பண்ணிவிடுங்க பேஸை. இப்போ நம்ம இப்போ இந்த ஸ்டேரிங்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பைப் வந்து வளைக்கணும். இந்த பைப் வந்து நேராக இருக்குது, நம்ம பைப் வந்து கொஞ்சம் மேலே தூக்கணும் மாதிரி வளைக்கணும். அதுக்காக பேப்பரை கொளுத்திட்டு ஹீட் பண்ணி நான் வளைக்கிறேன். பாருங்கள், ஹீட்டாக வந்து ஈஸியாக வளைஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த ஆங்கிளுக்கு வளைச்சிருங்க, பார்த்தா தெரியும் எந்த ஆங்கிள் வளைச்சிருக்குன்னு. கொஞ்சம் அப்படியே சைடாக வளைச்சிருக்கேன். நம்ம அதில் பைப் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்குது நம்ம வளைச்ச பைப்பில், அதை நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோ தேவையில்லை நம்மளுக்கு. உங்களுக்கு கரெக்டாக எங்கே ஸ்டேரிங் வரணுமோ அந்த ஹைட்டுக்கு கட் பண்ணிவிடுங்க. எனக்கு ஸ்டேரிங் இந்த ஹைட்டில் வந்தால் போதும், அதனால் நான் அங்கே கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட்டில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஹைட்டில் கட் பண்ணிக்கங்க. அதுக்குன்னு ரொம்ப கீழே வைக்காதீங்க, கீழே வச்சிங்கனாக்கா ஸ்டேரிங் இடிக்கும். பாருங்கள், மீடியமாக வச்சுருக்கேன் நான். இப்போ எல்லா ஜாயிண்ட்டுக்கும் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பர் ரெடி ஆகிடுச்சு பேஸ் எல்லாமே. இப்போ நம்ம ஸ்டேரிங்கும் ஃபோனும் ஃபிக்ஸ் பண்ணால் ஈஸியாக முடிச்சிடலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக. இது மாதிரி தான் செய்யணும். நீங்கள் பார்த்தா தெரியும் எவ்வளோ ஷார்ப்பாக இப்படி வளைச்சிருக்கும் பாருங்கள். இது மாதிரி வளைச்சிருங்க, அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டேரிங் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம மேலே ஃபோனு வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுத்துக்கும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்ம மூவ்மெண்ட் வந்து கொடுக்கறதுக்கு நூல் தான் வந்து கட்டி இதே மாதிரி பண்ண போகிறோம். நீங்கள் நூல் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அந்த நாடா மாதிரி வரும் பார்த்துருப்பீங்க மொத்தா, அது எடுத்துக்கோங்க. நூல் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும், அதனால் நான் நூலே யூஸ் பண்ணியிருக்கேன். நூலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நூல் ஒன்றா மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு நம்மளால் எவ்வளோ டைட்டாக கட்ட முடியுமோ ஒரு மீடியமான டைட்டில் வந்து கட்டிடலாம். நான் எப்படி கட்டியிருக்கேன்னு பார்த்தா தெரியும். பாருங்கள், சுற்றுது பாருங்கள். இன்னும் அதுக்கு க்ரிப் கிடைக்கல. நூல் வந்து வழுக்கிறதுனால அது கரெக்டாக சுற்ற மாட்டுது. நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து க்ளூ போட்டுக்கலாம். ஸ்டேரிங்லேயும் அந்த நூல் எங்கே வருதோ அங்கே க்ளூ போட்டுங்க. அதேமாதிரி ஃபோன் எங்கே வருதோ அங்கேயும் க்ளூ போட்டுங்க. நேராக க்ளூ போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ரிப் கிடைக்கும். க்ளூ வந்து லப்பர் மாரி இருக்கும். க்ளூ லப்பர் மாரி இருக்கிறதுனால நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். அதனால தான் அதை போட்டிருக்கோம். இப்போ நம்ம எப்படி கழட்டணுமோ அதேமாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த க்ரிப்புக்கு மேலே அந்த நூலை உட்கார வைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு திரும்பும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ திருப்பினா கரெக்டாக திரும்புது பார்த்தா தெரியும். ஃபுல் ரோல் சுற்றுனீங்கன்னா அப்படி சுற்றும். அவ்வளோதான், ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு நல்ல ஆண்ட்ராய்டு கேமாக இறக்கிட்டு வச்சு விளையாடி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுது பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக இருக்குது, ஈஸியாக ஒர்க் ஆகுது, பார்த்தா தெரியும். ரொம்பவும் சூப்பராக இருக்குது விளையாடுறதுக்கு. நீங்கள் கேம் டவுன்லோட் பண்ணும்போது கரெக்டாக ஆட்டோ ரேஸ் இருக்கிற மாதிரி ஒரு கேம் இறக்கிங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போகுதுன்னு பார்த்தா தெரியும். ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. நம்ம எந்த பக்கம் திருப்புறமோ அந்த பக்கம் கரெக்டாக திரும்புது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ வளைச்சாலும் சூப்பராக வளையுது, பார்த்தா தெரியும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது. சிம்பிளாக செஞ்சுருக்கோம், சூப்பராக ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பசங்க இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நீங்கள் கேம் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக ரேஸ் ஆகிற மாதிரி கேம் இருக்கீங்க, அதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே தெரியும், நம்ம சுற்றுனா சுற்றுது, நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இது எப்படி ஒர்க் ஆச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.